படம் பார்த்து வெளியே வரும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காரு ரெடியா அம்மா அப்படியே கண்ணல்லே சார் அப்படியே கலைஞர் வந்தோடனே சார் அழுதுட்டீங்கல்ல இப்ப அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு நான் இல்லைன்னு சொன்னா என்ன வருது சார் அழுதுட்டே இல்லை சார் அழுது சார் இல்லைன்னா தான் சார் எழுதி சார் அழுது ரெடியா வலுக்கிட்ட அழுது விட்டுவது போடுது ஆனா படத்துல ஒரு காட்சியில நான் கண் அது அதுவே குழந்தை ரெண்டாவது குழந்தை ஒரு ஒரு கட்டத்தில் பேசும் அந்த இடத்துல கண்கழகிட்டேன் படமும் இறுதி அந்த இது வந்து எனக்கு ரொம்ப நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் என்னது 5 பிளஸ் ஓடிடி 800 பிளஸ் பிளாக் பஸ்டர் மூவிஸ் அதுவும்

இயக்குனராக எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன் எனக்கு பழக்கம் மதுரையில் அவருடைய தம்பி தான் நந்தா பிரியசாமின்னு எனக்கு தெரியாது ஸோ நந்தா பிரியசாமியை முதல் முதல்ல சந்தித்தது வந்து இந்த கலசா டப்பிங் கேட்டில் நான் ஒரு படம் ஒர்க் இருந்தேன் கீழே சங்கர் ராஜா கூட நந்தா பிரியசாமி மேலே கல்லூரியின் கதை மிக்சிங்கில் இருந்தேன் மிக்சியில் வந்து கீழே வந்து கிட்ட பேசிட்டு போகும்போது சார் நீங்கள் மேலே வந்து பாருங்க அப்படின்னாரு போய் மேலே போய் பார்த்தேன் அந்த இன்ட்ரோல் பிளாக் சீக்வன்ஸு காமிச்சார் அது ஒரு இன் தான் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அந்த காலேஜ் டவர் அந்த டாப் ஆங்கிள் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது டேக்கிங்ஸே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்புறம் படம் முடியுமே அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாலே வந்து அந்த படத்தை பற்றின டாக் கொஞ்சம் அதிகம் இருந்தது ஒரு புது டேரக்டர் நல்லா வந்திருக்காரு நல்லா படமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து நந்தாவை கூப்பிட்டு என்னுடைய என்னுடைய கம்பெனிக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் அந்த கதையை பின்னெடுத்து சொல்கிறேன் ரெண்டு லட்சம்மா ஏன் ஆகும் இல்லை நேரமே சொல்கிறாரு ஆனால் படம் தான் பண்ணி கொடுக்கல ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தேன் இப்போ படம் ரிலீஸ் டைமில் இதே லேபு தான் பிரசாத் லேபு தான் தெலுங்கு இருக்கு கொஞ்சம் அவங்களுக்கு பணம் ஷார்ட்டேஜ் தேவைப்படுது பணம் ஷார்ட்டேஜ் இருந்தது சௌத்ரி சார் அப்போ என்னோட ரொம்ப நெருக்கமாக இருந்த நேரம் அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறார் என்ன என்னப்பா இந்த படம் எதுவும் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க அப்போ நான் கூட மிக்சிங்கில் கொஞ்சம் பார்த்து சார் நல்லா இருந்துச்சுங்க சார் அப்போ நீங்கள் போய் தெலுங்கு வாங்கிறியா அவர் என்ன வேலை சொல்கிறாங்களோ சொல்லிவிட்டு வாங்கிருங்க இப்போ நான் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன் அவருக்காக வந்து நின்று என்ன நந்தா நந்தா இருக்கார் ஆரியா இருக்கார் இங்கே அப்புறம் நின்றுட்டுருக்காரு ரிலீஸுக்கு எல்லாருமே நிற்கிறாங்க அப்போ நான் கேட்குறேன் நந்தா கூப்பிட்டு பணம் எதாவது சார்ட்டேஜின்னா சவுத்திரி சார் பணம் கொடுத்துருக்காரு அது செக் கொடுத்துருக்காரு போய் வர சொல்லியிருக்காரு எதுனாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க கொடுத்துருங்க அப்படின்னு அவர் தம்பி ராமையா சொன்ன மாதிரி அவர் அப்படி தான் பேசுவார் அப்படியா சார் சொல்லுங்க சார் நான் அது என்ன அவங்க ஒரு ப்ரொட்யூசர் பேசிக்கிட்டு இருக்காங்க சார் நான் பார்த்துக்கலாம் சார் இப்போ என்ன நடிகிறானா இல்லை உண்மையே இப்போ வரைக்கும் அப்படி தான் இது இது அந்த வரல வேறு அப்படி வச்சுக்கிறாரு அவர் இப்படி தான் பேசுவார் அப்போ எனக்கு என்னன்னா ஒரு பெரிய ப்ரொடியூசரு தெலுங்குல அப்போ ஒரு சௌத்ரி சார் சூப்பர் வீட்டில் தெலுங்குல ரீமேக் பண்ணிக்கிட்டு இருந்த டைம் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க கொடுக்க வேண்டிய நந்தான்னு அப்புறம் அவர் தெரில அப்புறம் நான் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு வேலைக்கு ஆகாது நான் கிளம்பிட்டேன் அப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு வழக்கம் போல தான் ஒரு நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும் பொழுது அங்கேருந்து இதுக்கிடையில் ஒரு சத்தியந்தில் ஒரு படம் பார்க்க போயிருக்கேன் அப்போ அங்கே பார்த்து என்னை இன்ட்ரோவில் பார்த்துருக்காரு நந்தா பார்க்குறாரு பார்த்துட்டு சார் ரிலீஸ் ஆகலை இன்னும் சார் நான் உங்களை விசாரித்தேன் வெளியில் எல்லோரும் நல்ல விதமாக தான் சார் சொல்கிறாங்க அப்படின்னாரு என்ன கைவிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு நல்ல விதமாக தான் சொல்கிறாங்கன்னா இப்போ என்ன நினச்சி வாங்கல நீ வாங்கும்போது சரி நான் எனக்கு சிரிச்சுக்கிட்டேன் சரி மதுரைக்காரங்க அப்படி தானே இருப்பாங்க அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அந்த படம் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெறலை ஆனால் ஒரு அடையாள படமாக இருந்துச்சு பாட்டு நல்லா இருந்தது நல்லா நல்லாயிருந்தார் டேக்கிங்ஸ் நல்லா இருந்தது அப்புறம் நான் வந்து இந்த யோகியை தொடங்கும் போது சுப்பிரமணிய சிவா என் கூட சேர்ந்து யோகி தொடங்கும்போது நந்தா தான் என் கூட வந்து இருந்து அந்த படத்துக்கு முழுக்க முழுக்க கோடைரக்டராக அவர்க் பண்ணார் யோகியில் ஆனால் அப்போ சொன்னார் சார் இந்த படம் வேணாம் சார் உங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை ரெண்டு பேர் தான் எனக்கு அந்த படம் வேணான்னு சொன்னது ஒன்று பொன்னொன்ன சார் சொன்னார் இன்னொன்று நந்தா சொன்னாங்க நான் சரி இல்லை கமிட் பண்ணிட்டேன் நான் சுவரேசிவாக்கு பிக்பின்னு ஒரு மலையாள படத்தை ரீமேக் வாங்கி பண்ணுறதா இருந்தோம் அதை எடுக்கலாம்னு சொல்லி எடுக்கும்போது இல்லை வேணாலும்னு ஒரு கதை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கனி எல்லாம் போய் உட்காந்து மதுரையில் பாண்டிய நோட்டரில் உட்காந்து ஒரு அருமையான ஒரு ஸ்கிரிப்டில் கனி அடிக்கடி சொல்லுவான் அந்த படத்தை எடுக்காமல் விட்டீங்களேன்னு நீங்கள் ஒரு நல்ல கதையை எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு எழுதி முடிச்சுட்டு சாங்கெலாம் கம்போஸ் பண்ணியாச்சு முடிச்சுட்டு வரும்போது சுப்ரமணியசுவா திருப்பி வந்து அண்ணா இந்த வேற ஒரு படம் பண்ணு ஆரம்பிச்சார் சாங்கெலாம் கம்போஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து இதுன்னு அப்படி மாறினது தான் அந்த யோகி அப்போ சொன்னார் பொண்ணு சொன்னார் வேணாம்னார் நந்தான் வேணான்னார் ஆரம்பிச்சிட்டோம் சரி டைரக்டர் ஒரு டைரக்டரை கமிட் பண்ணிட்டோம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு நிறுத்தம் வேணான்னு அப்படி எடுத்தோம் அதில் நடிச்சிருப்பார் நந்தாவில் இது யோகியில் நந்தா நடிச்சிருப்பார் இப்படி தான் நந்தாவுடைய எனக்கு ஒவ்வொரு படம் பண்ணும்போது அவர் ஆனால் முயற்சியிலே இருப்பார் எதையாவது புதுசாக பண்ணணும் பண்ணணும்னா அப்புறம் சார் விட மாட்டேன் சார் இந்த தடவை பாருங்கள் வேறு படம் பண்ணுறேன் அப்படின்னு மாற்றி யோசின்னு ஒரு படம் மாற்றி யோசினு படம் பண்ணாரு பயங்கரமாக ரொம்ப ஆனால் நம்பிக்கையோடு தான் பேசுவார் ஒவ்வொரு நான் படம் பார்த்தேன் பார்த்துட்டு மட்டும் மாற்றி யோசிச்சிருக்கேன் படம் கொஞ்சமாவது மாற்றி என்ன இப்படி பண்ற

அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தாலும் தெரியாது என்னைய பாக்க அவர்கிட்ட போய் உட்காந்து அவர் உடனே கேட்டு கேட்டாரு அவர் என்ன பார்த்தாங்க சார் அமித்ஷா சார் சார் வணக்கம் சார் பேசிட்டு இருக்கேன் சார் நாங்கள் எப்படி பண்ணிடுவோம் சார் ரைட்டு இப்படி ஒவ்வொரு படம் பண்ணும்போது அப்ப நான் சொல்லுவேன் படம் அப்புறம் சார் பார்த்து சார் படம் சும்மா அப்படியே பண்ணிட்டு எனக்கு என்னன்னா சினிமாவில் வாய்ப்புகள் வந்து எப்பவாது இதே கோடம்பாது கூட லட்சம் பேர் தெரியலாம் வாய்ப்பு கிடைக்காம இப்போ வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு இயக்குநர் இருக்கு ஒரு முதலாளி பணத்தை எங்கேருந்து வேணாலும் எடுத்துகிட்டு வந்தது ஒரு தடவை மிஸ் ஆகலாம் ரெண்டு தடவை மிஸ் ஆகும் ஒவ்வொரு இடம் தான் உனக்கு மிஸ் ஆகும் அப்படின்னா இல்லை சார் எங்கேயும் இந்த தடவை சரியாக சார் இந்த இடம் அப்போ இப்போ இந்த ஹிந்தி போகிறான் ஹிந்திக்கு ஸ்கிரிப்ட் எழுதினாரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு ஆனால் என்னன்னா நந்தாக்கிட்ட அந்த உழைப்பு அந்த முயற்சி அந்த தேடுதல் இருந்துக்கிட்டே இருந்தது அது நான் கனிக்கிட்ட பார்த்துருக்கேன் தொடக்கத்தில் வந்து எனக்கு தெரியும் அவனுடைய தேடுதல் அவனுடைய பருத்தவரும் ஷூட்டிங்கெல்லாம் திட்டு வாங்கிட்டு கோச்சிட்டு வந்துட்டான் காய்ச்சல் அவனுக்கு அப்புறமா திரும்ப வந்து அந்த அந்த ஈகோலாம் பார்க்காம திரும்ப தேடிக்கிட்டே இருக்கும் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அது நன்றாகிட்டே இருந்தது அப்புறம் இப்போ இந்த படம் இப்போ சொன்னார் சார் இந்த மாதிரி இப்போ சார் நீங்கள் விரும்புற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன் சார் நீங்கள் கண்டிப்பாக அந்த அளவு உங்களுக்கு பிடிக்கும் நான் உங்களுக்கு கரெக்டேன் சார் எத்தனை தடவை தான் என்னை ஏமாற்றுவோன்னு தெரியல அப்படின்னு நினச்சி தான் அந்த படம் பார்த்தேன் படம் உண்மையிலே படம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது பிடிச்சிருந்தது இந்த படம் பார்த்துட்டு அழுதுன்னு சொன்னதில் பாதி உண்மை பாதி வந்து கொஞ்சம் தூக்க கலக்கம் வேறு இருந்தது அதனால் லேசாக கண்ணு கலங்கி இருந்துச்சு அது நந்தாவோட புத்திசாலித்தனம் என்னென்னா படம் பார்த்து வெளியே வரும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கார் ஐடியா அம்மா அப்படியே கண்ணுலேயே சார் அப்படியே கலைஞர் வந்தோடனே சார் அழுதுட்டீங்க எடுத்துக்கிட்டு நான் இல்லைன்னு சொன்னா என்ன வருது சார் அழுதுட்டே இல்லை சார் அழுதுருக்கீங்க சார் இல்லைன்னா தான் சார் தெரியுது சார் அழுது அழுது விட்டுருவது போல ஆனா படத்துல ஒரு காட்சியில நான் கண் கலங்கிட்டேன் அது இந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை ஒரு ஒரு கட்டத்துல பேசுவோம் அந்த இடத்துல கண்காணிக்கிட்டேன் படமும் இறுதி அந்த இதுவும் வந்து எனக்கு ரொம்ப மொத்தத்தில் படம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பிடிச்ச படமாக இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் நந்தா கரெக்டாக அந்த படத்தை செஞ்சுருக்காரு அது குடும்பத்தாக இருக்கு நான் சொல்லுங்கள் இந்த படத்தை ரீச் பண்ணுறேன் இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடையும் எவ்வளோ வசூல் கொடுக்கும் அதெல்லாம் நம்ம கையில் இல்லவே இல்லை அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை வெற்றி அடையுது அதுவும் தேவையில்லை நாம் நாம் நினச்ச ஒரு இடத்தை அடையிறோமா நான் நினைச்ச வேலையை செய்கிறோமா அந்த பொருள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கா அப்படித்தான் நான் பார்ப்பேன் படத்தை அந்த அளவுக்கு ஒரு தகுதியான படமாக இங்கே இதுக்கு முன்னாடி இயக்குநர்கள் பேசுகிறதெல்லாம் சொன்னா விக்ரமன் சார் சொன்ன்கூட வாழைக்கு பிறகு ரொம்ப மனதிற்கு நெருக்கமான படம் தீர்மானிக்கம்னு சொன்னால் அது நிலையாக லப்பர் பந்து பார்த்தா லப்பர் பந்து கம்ப்ளீட் கமர்ஸு அதனால் ரொம்ப ரசித்து பார்த்த படம் ஆனா மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது வாழைக்கு பிறகு இந்த படத்தை தான் நான் பார்க்குறேன் படத்தில் இருக்கிற கதை அந்த கரு வடி அம்மா இந்த மொத்த கதையும் சொல்லிட்டாங்க படம் பார்த்தா எங்களுக்கு தான் அது இதுல என்னன்னா ப்ரொடியூசருக்கு ஒரு நேரம் தான் கதை சொன்னாராம் வடி பரிசு ரெண்டு நேரம் சொல்லியிருக்காங்க அவங்க சொல்றாங்கன்னா படம் பார்க்கல பார்க்கலன்னு பார்க்காத படத்தை கதையும் இவ்வளவு சிறப்பா சொல்றாங்கன்னா எப்படி அழுத்தியிருப்பார் அப்போ அப்ப நான் சொன்னேன் நான் கண்டிப்பா பக்கத்துல சொன்னேன் ரெண்டாம் பேர் சொல்லியிருக்காங்க சம்பளத்தை முயற்சி செஞ்சிருப்பாங்க பெரிய போராட்டமாக தான் இருந்திருக்கும் போல இருக்கு பயங்கரமான ஆளு அப்படி பேசுறதுல வந்து அந்த உண்மையிலேயே கண்டுபிடிக்க முடியாது இப்ப வரைக்கும் தம்பி நான் சொன்னது ஒரு உண்மை உண்மையிலேயே நடிக்கிறாரா உண்மையா இருக்காரா இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல நான் நானெலாம் ஒரு ஆளு கொஞ்ச நாள் பலனா தெரிஞ்சிக்கணும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆளாகவிடுது ஒரு மிஸ்ஸிலே இருக்கிறது நந்தா பெரிய இந்த படத்தோட கதை வந்து ரொம்ப சாதாரண விஷயம் தான் அறத்தோடு வாழ்கிறது ஒரு மனிதன் நேர்மையாக வாழ்கிறதுன்றது மனிதன்கிட்ட நேர்மையாக இருக்கணும் அந்த நேர்மை இன்னைக்கு போகக்கூடிய காலகட்ட சூழலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போய் புத்திசாலித்தனமாக வாழ்வது தான் வாழ்க்கையாக மாறிடுச்சு ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ்குள்ளே போய் ஒரு நேர்மையான போலீஸ்காரன் ஒத்தையால் வாழ்கிறது ரொம்ப கடினமானது ஏன்னா மொண்டாடி சாவடிச்சிருவான் அந்த வீட்டுக்காரர் பார்த்தியா அவர் டெய்லி வரும்போது ரெண்டு பையன் எடுத்துகிட்டு வர்றாரு இந்த வீட்டுக்கார பார்த்தியா இவரை பார்த்தியா அவர் வந்து பைக் வாங்கியிருக்காரு அவங்க மாமனார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு அப்போ ஒரு ஒரு சமூகத்துக்குள்ளே தனியாக ஒருத்தன் நேர்மையாக வாழ்றது ரொம்ப கஷ்டம் இதை எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கும் எல்லா மகான்களும் சொல்லியிருப்பாங்க நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் முகமது நபி ஒரு இடத்துல சொல்கிறாங்க ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் சத்தியமும் உண்மையும் நேர்மையுமாய் ஒருத்தர் வாழ்றதுன்றது இருக்கு இல்லையா அது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்து கொண்டிருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க வாழவே முடியாது இங்கே உண்மையும் பொய்யும் கலந்திருக்கும் உங்களுடைய வருமானம் சரியானதா சரி இல்லாததான்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது எது தடுக்கப்பட்டது எது சேர்ந்ததுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு அது அதுபோன்று ஒரு சூழலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரியான ஒரு தான் இந்த படத்தோட கதை அதில் கனி என்னவோ வாழ்ந்துருக்கான் அந்த கதாபாத்திரம் மாணிக்கமற்ற கதாபாத்திரம் என்னவோ வாழ்ந்து இந்த படத்தை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் எனக்கு பழைய விஷயங்கள் நினைவு பந்ததில் நம்மளை நாமளே தேட்டிக்கிறோம் இல்லையா அதுதான் அலமையா கதாபாத்திரமா இருக்கு அதாவது ரெண்டுமா இருந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி இப்போ கந்தசகனை பார்த்து ரெண்டு சட்டை இப்போ தான் இருபது சட்டை இருபது வேஸ்டி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு மன்னிச்சிருக்கேன்னு கேட்கணும் போல இருக்கு அப்போ படம் உடனே அந்த தாக்கத்தை ஏற்படுத்து அதே போல் என்னுடைய கல்லூரி காலம் முடிஞ்ச உடனே என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய கடையில் எனக்கு வேலை கொடுத்த ரொம்ப நேருங்க நான் நண்பர் அவர் பேர் வந்து தலைமுத்து அப்போது சிகரெட்டுக்கு காசு வேணும் இல்லையா சிகரெட்டுக்கு காசு இல்லாமல் அப்போ மதுரையில் அந்த கீழே பஜார் இருக்கும் இந்த பஜாரில் பார்த்தீங்கன்னாக்கா சில்றன்னு தனியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க சில்லறை கிடைக்காது இந்த இந்த நாலு நாள் எட்டை நாள் எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பொட்டமாக கட்டி கொடுப்பாங்க அது இங்கிலீஷாக நீங்கள் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி சில்லறை கொண்டு வந்து கொடுத்து அதுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறது அந்த மாதிரி வாங்கி வாங்கி சில்லரை வாங்கி வைப்பாங்க அப்போ சிகரெட்டு காசுலனா என்ன செய்வேன்னா அப்படி பீரோ உள்ள சில்லறை பொட்னு இருக்கும் அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் அது ஒரு இருபத்தஞ்சு ரூபா நாலு இருக்கும் கொண்டு போய் நாலு கொடுத்து கிங் சைஸ் தான் வாங்கி குடிக்கிறது திருவண்ண கிங் சைஸ் இப்ப அது யோசிக்கிறேன் நான் இப்போ அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லணும் அப்போ உங்க கடையில் நான் சொல்றதா திருடி இருக்கேன் சத்தியமா அவங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்து மன்னிக்க வேலை செய்யும் ரெண்டு ஏதாவது ஒண்ணு அப்படின்னு இப்போ நான் இதையே பொது இடத்துல சொன்னா இது ரெண்டையுமே அவங்க பார்ப்பாங்க பார்க்கணும் அதனால தான் இந்த படத்தை பார்த்துட்டு நான் தனியா அவங்க கிட்ட போய் சொல்லியிருக்காங்க எனக்கு இந்த இடத்துல சொல்றது சரின்னு தோணுது எனக்கு அதனாலதான் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்போ ஒரு மனிதன் தன்னை உணர்வு என்னவா வாழணும் வறுமையில் நேர்மையாக வாழ்றது இல்லை அதுதான் இருக்கிறதிலே கஷ்டம் அப்படி வாழ சொல்லி கொடுக்குற படம் தான் இந்த படம் அது அப்புறம் வடிவரசிகம்மா அவ்வளோ நான் வந்து எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு காலகட்டத்தில் சிவப்பு ரோஜாக்கள் பார்த்தேன் அதில் சக்தி தேட்டரில் கமலஹாசன் ரசிகர் அதனால நாங்கள் உபயோகம் நமக்கு என்னென்னா இப்போ சின்ன வயசுலேருந்து கமலஹாசனை ரசிப்போம் ஆப்போசிட்டில் இருக்கிற ஹீரோயின் பிடிக்காது கமல்ஹாசன் மட்டும்தான் அவங்க ரசிக்கணும் அதில் உங்களுக்கு தெரிய ரசிகர்கள்லாம் அந்த படத்தில் திரைப்படங்களில் வில்லனா வில்ல வந்து ஹீரோ ரஜினி சாரையோ கமல்ஹாசனையோ திட்டினா இங்கே கீழேருந்து ஆடியன்ஸ் பூரா திட்டுவோம் நாங்கள் சின்ன வயசில் அது மாதிரி அவங்களுக்கு அதான் முதல் படம் நினைக்கிறேன் நான் ஒரு ரோஸ் கலரு ஒரு சில்க் ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் சார்ட்டு இன்டர்வியூக்கு வந்துருப்பாங்க கமலஹாசன் சாரை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அப்படி உட்காந்து ஒரு கேரக்டர் எனக்கு அப்படி பார்ப்போம் யாரு இந்த பொங்கலை என்ன தெனாவட்டு தலைவர் முன்னாடி இப்படி உட்காந்துக்கிட்டு அதில் சிகரெட்டு அப்படின்னு பாரு அப்படின்னு அவர் அதில் சிகரெட்டுன்னு கேட்ட உடனே டக்குன்னு வாங்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் பார்த்தா முதல் மரியாதையில் சிவாஜி சார் சிவாஜி சாரு அவ்வளவு அப்படி போகிறப்போக்குள்ள கையில் தள்ளுறது இருக்கு இல்லையா அப்படி நடிச்ச ஒரே ஆர்டிஸ்டாகும் ரெண்டு படம் ரெண்டு ஆளுமைகளை காலம் சினிமாவும் எவ்வளோ விசித்திரமானது பாருங்கள் அந்த படத்தை எடுத்த ரெண்டு படத்தையும் எடுத்த பாரதி ராஜா சார் இந்த படத்தில் அவங்களுக்கு ஜோடி அவங்க நடிச்சிருக்காங்க நான் அப்படியே அதை இதை பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருந்துச்சு சார் சினிமா எவ்வளோ இந்த ஆர்ட் எவ்வளவு நம்மளை கொண்டு வந்து எப்படிலாம் கொண்டு வந்து மாற்றி கொண்டு வந்து நிறுத்துதுன்னு ஸோ அதனால் அவங்க சொன்ன மாதிரி ரவிமரியா சொன்ன வார்த்தை ரொம்ப உண்மை நாசர் சாரும் பாரதியராஜா சார் வந்து குறைவாக நடிச்சிருக்காங்க ஆனால் மனசில் நின்றுட்டே இருக்காங்க ரெண்டு கேரக்டருமே பாரதராஜா சார் அல்டிமேட் பிரமாதப்படுத்திட்டார் அவருடைய தவிப்பு உண்மையை சொல்லணும்னா அவர் இயல்பாக மேக்கப் இல்லாமல் இருக்கார் இல்லைன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு ஒரு ஜக்கீனை போட்டு ஒரு டீஷர்ட்டை போட்டு இருப்பார் இல்லையா இதுதான் பாரதராஜா சார் அவ்வளவு இயல்பாக பாரதராஜா சார் நல்லா நடிப்பார்னு எனக்கு தெரியும் அவருடைய பரம்பரை கதையை வந்து எடுக்கிறதுக்காக எங்கிட்ட அவர் வந்து தாத்தா நான் பேரேன் இது நடிக்கிறதுக்காக என்கிட்ட நடிச்சு காமிச்சார் ஆஃபீஸில் உட்காந்து மறந்து போய்ட்டு நான் அவர் நடிச்சு காமிச்சதை பார்த்து பிரமாதமாக நடித்தாரு அந்த பேக்காமன் ஒரு கேரக்டர் இதில் வந்து வாழ்ந்துட்டாரு ரொம்ப சின்ன கதாபாத்திரம் அந்த தவிப்பு அந்த ஏக்கம் அதெல்லாம் பிரமாதப்படுத்திட்டாங்க அப்புறம் அனன்யா அதாவது அவங்க இப்பவும் வந்து ஒரு காலேஜ் போகிற ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாக தான் இருக்காங்க ஆனால் ரெண்டு குழந்தைங்க அம்மாவாக ஒரு தவிப்போட அந்த பதட்டத்தோட எல்லா சீனுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது ஸோ பாக்கி சின்ன சின்ன கேரக்டர் தம்பிராம அப்படின்னு வந்தாருன்னா உள்ளே வரும்போது இந்த ராஜா இன்ட்ரோடக்ஷன்ல ரஜினி சார் வருவார்ல ஒரு கோட் சூட்டோட காரில் அந்த கேமரா மட்டும்தான் இல்லை அதே மாதிரி ஒரு கேமரா இருக்கிறதுலையும் இல்லையோ இல்லையா பேகு அதே மாதிரி வந்து இறங்கி இருக்கார் லண்டன் பெட்டனா யூ கேரிட்டேன்னு ஆமாம் இங்க எனக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாரு எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க படம் ரொம்ப நிறைவான ஒரு படமாக இருக்குது படம் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு இது நல்லா படம் மாதிரியே இல்லை ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டில் கவனிக்காம விட்டேன்னு எப்படி கவனிக்காமல் விட்டேன்னு தெரில ஷார்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குது ரொம்ப டெப்த்தாக இருக்குன்னு இப்போ தான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இது கடைசியில் என் தம்பி சோமார் தான் கேமரா பிரமாதப்படுத்தி நான் படம் பார்க்கும்போது நினைக்கிறேன் நான் இவ்வளவு நல்லா இருக்கேன் இதெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படியே அப்படின்னு பிரமாதப்படுத்திட்டா சுகுமார் சுகுமார எனக்கு வந்து பல வருஷமா தெரியும் எனக்கு ஸோ இப்படி எல்லாருமே நிறைவாக செஞ்சிருக்கிற படம் இந்த படத்தை பத்தி யாராவது உங்ககிட்ட இங்க பேசினவங்க அதிகமா பேசியிருந்தாங்கன்னா அதை நீங்க பெருசா எடுத்துக்கலாம் ஏன்னா நீங்க ஒரு கிரிட்டிக் பாயிண்ட் ஆகல படம் பார்ப்பீங்க நீங்கள் பார்க்கும்போது சின்ன சின்ன பிளாஸ் இருக்கும் படத்துல அது இருக்கு அது எனக்கு தெரியும் உங்களுக்கு அது தெரியும் உங்கள் கண்ணுக்கு தெரியலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி எனக்கு முன்னாடியே பேசின யாரோ சொன்னாங்க நீங்கள் நினைச்சா கூட அந்த படத்தை தப்பாக எழுத முடியாது அது அதுக்கான ஒரு தரமான படமாக இருக்குது நந்தா தனக்கான இடத்தை அடைஞ்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன் நான் மற்றபடி இதுவும் சொல்ல ம தெரியல தெரியலை சார் சொல்லும்போது வார்த்தை சொன்னார் இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு அவசியமான படம்னாரு மனித சமூகத்திற்கு அவசியமான படம் எந்த சமூகமாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக வாழணுன்றது அதுக்கான படம் படம் ரொம்ப நிறைவாக இருக்குது சிற கனி கனி வந்து பருத்தி பருத்திகரில் நடிச்சிருப்பான் உங்களுக்கு தெரியும் அந்த சீனில் அதுக்கப்புறம் ஈசன் பார்த்தேன் நான் ஈசன்லலாம் அப்படி படுற பணம் போலீஸ்காரன் அந்த புரியு சொல்லிக்கிட்டே இருப்பான் அவர்கிட்ட கேட்டேன் சசிகிட்ட ஏன்டா அவன் நெஞ்சை நிமித்திக்கிட்டே நிற்கிறான் சும்மாவே நிற்கும் போலீஸ்காரன் தான் நெஞ்சை நிமித்தனுமாடா அப்படின்னு அப்படி அப்புறம் நிறையா படம் பார்த்தேன் என்ன ஒரு மாதிரியா போயிட்டே இருக்கான்னு ரவி முரியா சார் சொன்ன மாதிரி இந்த கதாபாத்திரத்தை இவனை விட யாராலே சிறப்பாக நடிக்கவே முடியாது ஒரு புள்ளி கூட படத்தில் எங்கேயுமே எந்த காட்சியிலையுமே எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அங்கெங்கே கொஞ்சம் மிஸ் ஆகும் அவனுக்கு நடிப்பு வந்து அப்படியே சும்மா அப்படி போகிறப்போக்குள்ள பொறி சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சா அவ்வளவு ஃபிட்டாக இருக்குது இந்த கேரக்டர் படத்தின் முதல் காட்சியிலேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருக்குது கனியை தவிர இந்த கதாபாத்திரத்தை யார் செஞ்சிருந்தாலும் சரியாக வந்திருக்காது கனி வந்து ஒரு தேர்ந்த நடிகனாக மாறிட்டான் வாழ்த்துக்கள் கனி நிறையா பேர்த்துக்கு அப்பாவான் நடிச்சிருக்கேன் எனக்கும் அப்பாவாக படத்தில் நடிச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த ஆசையும் தெரிவிச்சுக்க மற்ற எல்லா எல்லோரும் பற்றி சொல்லி ஆச்சு நினைக்கிறேன் படம் ரொம்ப சரியான நிறைவான படம் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இந்த திருமாணிக்கம் கரெக்டு தான் அது அந்த ஒரு டைட்டில் இருக்கு அந்த திருன்ற டைட்டில் அந்த மரியாதைக்குரிய ஒரு சொல் இருக்கு இல்லையா அது மரியாதைக்குரிய சொல் மரியாதைக்குரிய படத்தில் வந்து சேர்ந்துருக்கு நந்தா வாழ்த்துக்கள் இவ்வளோ நேரம் காத்திருந்த எல்லோருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நன்றி இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ் ஃபைவ் பிளஸ் ஓடிடி எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் பிளாக் பஸ்டர் மூவிஸ் ஒன் பிளஸ் டூ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் மல்டி ப்ளஸ் லாங்குவேஜஸ் எக்ஸ்ளூசிவ் மூவிஸ் பிராண்ட நியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ் இப்படி நிறைய பிளஸ் வெட் இட் வெட் வெயிட் இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மத்த எல்லா ஓடிடிஸ விட மைனஸ் ப்ரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கையில டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் பண்ணுங்க ఓటీటి ప్లస్ ఓడ